சிவகார்த்திகேயனோட அமரன் படத்தால கங்குவாக்கு ஒரு புதிய பிரச்சனை இப்போ வந்திருக்கு. இதை எப்படி ஒன்றா சொல்லலாம், அமரனால கங்குவாக்கு பிரச்சனை, இல்லை கங்குவாவால அமரனுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஒன்றா சொல்லலாம். ஏன்னா அமரன் படம் இப்போ தேட்டரில் நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. நல்ல ரெஸ்பான்ஸு. இது வரைக்குமே இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வரைக்கும் அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கு. வீக்கெண்ட் ஃபுல்லாகவே ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதனால என்னன்னா kanguva படத்துக்கு அதிகமான ஸ்க்ரீன் வந்து கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு kanguva படத்துக்கு ஒரு புதிய சிக்கல் இப்போ வந்திருக்கு. இன்னொன்று என்னன்னா அமரன் படம் இப் இவ்வளோ நல்லா ஓடிட்டு இருக்க சமயத்தில் ஒரு சில தேட்டரில் கண்டிப்பாக இந்த படத்தை எடுத்தே ஆகணும், என்னதான் நல்லா ஓடிட்டு இருந்தாலும், ஏன்னா கங்குவாவை போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆயிரம் கோடி இந்த படம் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்கிறதால என்னதான் நல்லா ஓடிட்டு இருந்தாலும் பாஞ்சு நாள் மேலே ஆயிடுச்சு, கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இதனால ஒரு பக்கம் அமரனுக்கு பிரச்சனை. இது எல்லாமே அப்படியே தலைகீழாக தான் திருப்பி போடுன்னு நினைக்கிறேன். எப்போனா kanguva படம் ரிலீஸுக்கு அப்புறம், அதாவது இன்னில இருந்து kanguva படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு, இன்னில இருந்து. ஏன்னா படத்துக்கான அந்த ரிவ்யூஸ்லாம் அப்படிதான் வந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் அமரனோட ஷோஸ் ஃபுல்லாகவே இன்னுமே ஓரளவுக்கு ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. அமரன் படம் நல்ல கலெக்ஷன்லையும் நல்லா போயிட்டுருக்கு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.